இருபத்தி ரெண்டு ஒன்று இருபது இருபத்தி நாலு மறக்க முடியாத நாள். மக்கள் யாவரும் கொண்டாடப்படும் திருவிழா. அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா, கும்பாபிஷேகம் திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இன்று திறக்கப்படுகிறது. அமர்க்களமான ஒரு திருவிழா கும்பாபிஷேகம். ராமர் கோயிலின் சிறப்புகள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இந்த கோயில் வந்து ரெண்டு புள்ளி ஏழு ஏக்கர் அளவில் கட்டியிருக்கிறாங்க. ஆயிரம் வருடம் நிலைத்து இருக்கக்கூடிய அளவிற்கு இந்த கட்டிடங்கள் எழுப்பப்பட்டுள்ளது. எந்த ஒரு ரசாயன பூச்சிகளும் இல்லாமல் தாந்திரிகப்படியும் பழங்கால முறையில் இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது சிறப்பு வாய்ந்தது. இருபத்தையாயிரம் பக்தர்கள் தங்கும் அளவிற்கு இதில் கட்டடங்களை எழுப்பி சிறப்பான முறையில் அமைத்து கட்டியிருக்கிறார்கள். ராமாயணத்தை எழுதிய வால்மீகிக்கு இங்கு கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. பாலராமர் சிலை அமைத்து அதை திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து ஒரு திருவிழாவாக மக்கள் மத்தியில் நடத்தப்பட்டு உள்ளது. ராமர் வந்துவிட்டார் என்று அவர் குறிப்பிடும் பொழுது அவருடைய கடவுளின் பக்தியை அறிந்தும் தெரிந்தும் இருப்பது சிறப்பு. குறிப்பாக ராமரின் சிறப்புகளை அறிந்திருப்பது மிகவும் சிறப்பானது. பாலாபிஷேகங்கள் நடந்த வண்ணம் இருக்கிறது. மக்கள் கூட்டம் கடலலையாக திரண்டு அங்கு ராமரை தரிசித்து கொண்டிருக்கிறார்கள். திரு நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு நாள் விரதம் இருந்து இந்த பூஜையை செய்வது விசேஷமானது, சிறப்பானது. தீபாராதனைகளும் பூஜைகளும் பஜனைகளும் ராமருக்கும் மற்ற கடவுள்களுக்கும் செய்த வண்ணம் இருப்பது சிறப்பு. மேலும் இங்கு அன்னபூரணி, ஆஞ்சநேயர், விநாயகர் இன்னும் பிற தெய்வங்களின் சிலைகள் அமைக்கப்பட்டு அருமையான முறையில் சிறப்பான முறையில் பூஜைகளும் புனஸ்காரங்களும் செய்து வருவது சிறப்பு. இன்றைய தினம் ஒரு கோலாகலம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை என்றைக்கும் மறக்க முடியாத அளவிற்கு ஒரு வரலாறில் இடம்பெறும் அளவிற்கு இந்த பூஜைகளும் பஜனைகளும் மக்கள் கூட்டங்களும் திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்படுவதும் மக்கள் மிகவும் சந்தோஷத்தில் திளைத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம ராம வரானனே. ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம்.
மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.